இயக்குனர் வாலி மோகன்தாஸ் இயக்கத்தில் B Jagadish S R productions தயாரிப்பில் உருவாக இருக்கும் படம் மெட்ராஸ்காரன். இதில் ஷான் நிகம், நிகாரிகா கொனிடெலா, கலையரசன் மற்றும் பலர் நடிக்க உள்ளனர். மெட்ராஸ்காரன் படத்தினுடைய பட பூஜை பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
இது வந்து ஃபஸ்ட் டைம் தமிழில் வந்து வராரு. மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் இடத்த பிடிப்பார் நம்பிக்கை இருக்குதுங்க. நம்ம மலையாளத்தில் மிகப்பெரிய படம்லாம் ஓடிச்சு அவருக்கு. ஸோ தமிழில் வந்து பயங்கரம் பட்டை கிளப்பணும். அது இல்லாமல் இவர் நிறைய ட்ரைனிங் எடுத்துக்கார். நம்ம சென்னையில் வந்து எனக்கு தெரிஞ்சு மெரினா பீச்சில் கிட்டத்தட்ட டூ மந்த்ஸில் ட்ரைனிங், சிக்ஸ் மந்த் மேலே ட்ரைனிங் எடுத்து தான் வந்தார். ஸோ அவரும் இந்த படத்தில் கலந்துருக்கு. அப்புறம் கலை என்னுடைய நண்பர், அவரும் நாங்களும் அசோக் மட்டு அசோக் நகர் அசோக் நகரில் பார்க்கில் தான் சுற்றிட்டு இருப்போம். ஸோ கலையோட இந்த படத்தில் ஒர்க் பண்ணும்போது இவருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். தென் எல்லாருக்குமே இந்த டீம், இந்த மெயினாக ப்ரொடியூசர், நான் ஒரு படத்தை நம்பி ஒரு ஒரு ட்ராவல் பண்ணும்போது ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஒரு செம்ம ஒரு ஒரு பாசிட்டிவாக இருக்குது. இங்கே இங்கே வரும்போதே அவ்வளோ எல்லாரோட முகத்தில் ஒரு சந்தோஷத்தை பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. இந்த படம் இதே ஒரு சந்தோஷத்தோட மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும்னு நம்புகிறேன். வாழ்த்துக்கள்.